இன்றைய நற்செய்தி யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 15, இறை வார்த்தைகள் 26 முதல் 27 முடிய, மேலும் 16ஆம் அதிகாரம் 12 முதல் 15 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: தந்தையிடமிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிற துணையாளர் வருவார். அவரே தந்தையிடமிருந்து வந்து உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். அவர் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார். நீங்களும் சான்று பகர்வீர்கள். ஏனெனில் நீங்கள் தொடக்க முதல் என்னோடு இருந்து வருகிறீர்கள். நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார். தாம் கேட்பதையே பேசுவார். வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தையுடையவை யாவும் என்னுடையவையே. எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகின்றேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம்முடைய தாய் திரு அவையானது தூய ஆவியானவருடைய பெருவிழாவை கொண்டாட அழைப்பு விடுக்கிறது. பெந்தேகோஸ்தே பெருவிழா என்று சொல்லப்படக்கூடிய இந்த பெருவிழாவில் தூய ஆவியானவர் இறங்கி வந்ததை நாம் கொண்டாடுகிறோம். 50ஆம் நாளிலே தூய ஆவியானவர் இறங்கி வருகிறார்.
இந்த தூய ஆவியானவரை பெற்றுக்கொண்ட சீடர்கள் திடப்படுத்தப்படுகிறார்கள். அவர்களுக்கு ஒரு மன உறுதி கிடைக்கிறது, வலிமை பெறுகிறார்கள். தூய ஆவியானவரை பெற்றுக்கொண்ட பின்பாக அவர்களிடம் எந்த பய உணர்வும் இல்லை. துணிவோடு அரசுக்கு பயப்படாமல், அடக்குமுறை ஒடுக்குமுறைக்கு பயப்படாமல் தைரியமாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்துடைய நற்செய்தியை அறிவித்தார்கள். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாளில்தான் தூய ஆவியானவரை பெற்றுக்கொண்ட இந்த நாளில்தான் திருச்சபை பிறக்கிறது. இந்த நாளில்தான் சீடர்கள் அதிகாரப்பூர்வமாக தூய ஆவியானவருடைய வல்லமையோடு நற்செய்தியை அறிவிக்கிறார்கள். இந்த தூய ஆவியானவர் எங்கே எப்படி இறங்கி வருகிறார்? அன்னை மரியாளோடு இணைந்து சீடர்களெல்லாம் ஒரு மாடி அறையிலே ஜெபம் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே தூய ஆவியானவர் இறங்கி வருகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் இப்படியாக கூடி வீட்டிலே ஜெபம் செய்கிற பொழுது தூய ஆவியானவர் நம் மத்தியில் இறங்கி வருவார். தூய ஆவியானவர் நமக்கும் தைரியத்தை கொடுப்பார். தூய ஆவியானவர் நம்முடைய பிரச்சனைகளை நாம் எதிர்கொள்வதற்கான வலிமையை, ஆற்றலை கொடுப்பார். எனவே நாம் ஒவ்வொரு நாளும் குடும்பமாய் கூடி ஜெபிக்க அழைக்கப்படுகிறோம். அன்னை மரியாள் இந்த சீடர்களை ஒன்றிணைத்தார். இந்த சீடர்களெல்லாம் இயேசுவை விட்டுவிட்டு ஓடிப்போனவர்கள்தான். ஆனாலும் என் மகனை விட்டு இவர்கள் ஓடி போய்விட்டார்கள், இவர்கள் துரோகிகள், இவர்கள் நம்பிக்கை துரோகம் செய்து விட்டார்கள், இவர்கள் ஏமாற்றி விட்டார்கள் என்று வெறுப்போடோ கோபத்தோடோ விலகி இருக்கவில்லை. மாறாக அவர்களை மனமாற மன்னித்து அவர்களை மீண்டும் கட்டி எழுப்புகிறார். மீண்டுமாக அவர்களை ஒன்றிணைத்து ஜெபம் செய்கிற பொழுது என் அன்பு சகோதர சகோதரிகளே, அற்புதமாக அதிசயமாக தூய ஆவியானவர் இறங்கி வந்தார். நெருப்பின் வடிவிலே, பிளவுற்ற நாவுகளின் வடிவிலே தூய ஆவியானவர் இறங்கி வருகிறார். அந்த தூய ஆவியானவருடைய அபிஷேகத்தை பெற்ற பின்பாக மன உறுதி பெற்றார்கள். என் அன்பிற்குரியவர்களே, நாமும் திருமுழுக்கின் பொழுது தூய ஆவியை பெற்றிருக்கிறோம். இதோ உறுதி பூசுதல் என்னும் திரு அருள் சாதனத்தின் வழியாக இன்னுமாய் அந்த தூய ஆவியானவரை முழுமையாக பெற்று உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறோம். ஆனாலும் கூட இந்த தூய ஆவியானவர் கொடுக்கக்கூடிய தைரியம் நம்மிடத்தில் இன்று இருக்கிறதா? நாம் எதற்கெடுத்தாலும் பயந்து கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் தூய ஆவியானவர் இன்னும் நம்மிடத்திலே செயல்பட நாம் அனுமதிக்கவில்லை. என் அன்பிற்குரியவர்களே, தூய ஆவியானவர் நம்மை உற்சாகப்படுத்தி நம்மை நம்பிக்கையோடு போராட தூண்டக்கூடியவர். எனவே இந்த துணையாளராம் தூய ஆவியானவர் என்னோடு இருக்கிறார். மூச்சு காற்றாக நம்மோடு எப்பொழுதும் இருந்து கொண்டிருக்கிறார். அந்த ஆவியானவர் நமக்கு உண்மையை வெளிப்படுத்தி கொண்டே இருக்கிறார். என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, இதை செய், இதை செய்யாதே என்று நமக்கு தேர்ந்து தெளிந்து கொடுக்கிறார். நமக்கு நினைவுபடுத்துகிறார், நமக்கு தைரியம் கொடுக்கிறார். ஆனால் இவற்றையெல்லாம் நாம் உணர்ந்து கொள்ளாமல் இந்த தூய ஆவியானவரை இன்று மறந்துவிட்டு இருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயரால் தான் நாம் திருமுழுக்கு பெற்றிருக்கிறோம். அந்த ஆவியானவரை ஒருபொழுதும் மறந்து விடாதீர்கள். அந்த ஆவியானவர் நிச்சயமாக உங்களுடைய குடும்பத்தை சரியான பாதையிலே வழிநடத்தக்கூடியவராக, உங்களுக்கு துணையாக இருக்கக்கூடியவராயிருப்பார். அவரிடத்திலே ஜெபம் செய்யுங்கள், அவரை உதவிக்கு அழையுங்கள். ஆவியானவரே, இந்த நாளை ஆசீர்வதியும். ஆவியானவரே, நல்ல முடிவை எடுக்கக்கூடிய ஞானத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி கேளுங்கள். நம்முடைய அன்றாட வாழ்க்கையிலே இந்த ஆவியானவர் தான் நமக்கு துணையாக இருக்கிறார். பல நேரங்களிலே அற்புதமாக அதிசயமாக நாம் பல நன்மைகளை பெற்று கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த ஆவியானவர் நம்மோடு இருந்து கொண்டிருக்கிறார். அவர் நம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறார். அவர்தான் இந்த நன்மைகளை எல்லாம் நமக்கு அற்புதமாக தந்து கொண்டிருக்கிறார். எனவே அந்த ஆவியானவருக்கு இதோ இந்த பெந்தேகோஸ்தே நாளிலே நன்றி சொல்லுவோம். ஆவியானவரே, எங்களை, எங்கள் குடும்பத்தை வழிநடத்தும், எங்கள் பயணங்களில் கூட வாரும். நாங்கள் தேர்வு எழுதுகிற பொழுது எங்களுக்கு பய உணர்விலிருந்து எங்களுக்கு விடுதலையை தாரும். எங்கள் முயற்சிகளில் நாங்கள் சோர்ந்து போகாதபடியான உறுதியை, மன வலிமையை எங்களுக்கு தாரும். நாங்கள் எதற்கும் பயப்படாதவர்களாக துணிவோடு இருக்கும்படியாய் எங்களை நீர் ஆசீர்வதியும் என்று சொல்லி நாம் ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கிற பொழுது தூய ஆவியானவர் நம்மை உற்சாகப்படுத்துவார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, சோர்ந்து போகாதீர்கள், கவலைப்படாதீர்கள். ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். துணையாளராம் தூய ஆவியானவர் உங்களோடு இருக்கிறார். அவர் உங்களை வழி நடத்துவார். நம்பிக்கையோடு, உறுதியான மனநிலையோடு உங்களுடைய சவால்களை எதிர்கொள்ளுங்கள். நிச்சயமாக வெற்றி உண்டு. ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக.
ஆண்டவரே இயேசுவே, நீர் விண்ணகம் சென்று துணையாளராம் தூய ஆவியானவரை இதோ இந்த நாளிலே எங்களுக்கு அனுப்பியதற்காய் நன்றி செலுத்துகிறோம். உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம். இதோ இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும் இன்னும் எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் விபத்துகளினால் நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் நம்பிக்கையோடு ஆண்டவரே உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களை குணப்படுத்துவீராக, நீரே அவர்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக, நீரே அவர்களுடைய தேவைகளை எல்லாம் சந்திப்பீராக. இதோ இந்த நாளிலும் இயேசு ஆண்டவரே ஒவ்வொரு குடும்பத்தையும் ஒப்பு கொடுக்கிறேன். உம்முடைய பிரசன்னத்தினால் நீர் அவர்களை வழிநடத்துவீராக. தூய ஆவியானவரே, எங்கள் துணையாளரே, உம்முடைய வரங்களையும் கனிகளையும் எங்களுக்கு நீர் கொடுத்ததற்காய் நன்றி செலுத்துகிறோம். இதோ இந்த நாளிலும் எங்கள் குடும்பங்களை நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ குடும்பத்தில் உள்ள ஒவ்வொருவருக்கும் தேவையான ஞானத்தை தாரும். குடும்பத்திலே மகிழ்ச்சி இல்லை ஆண்டவரே, மகிழ்ச்சியை தருவீராக. குடி நோய்களிலிருந்து, கடன் பிரச்சனைகளிலிருந்து, சந்தேகங்களிலிருந்து ஆண்டவரே நீரே குடும்பங்களை ஆசீர்வதித்து பாதுகாத்தரணும். இந்த துயரங்களிலிருந்து நீரே இவர்களுக்கு விடுதலையை கொடுப்பீராக. இதோ இந்த துயரங்களை எல்லாம் நீர் மகிழ்ச்சியாய் மாற்றி தருவீராக. இந்த நாளிலும் மேற்படிப்பிற்காய் தங்களை தயாரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளை எல்லாம் ஆசீர்வதியும் ஆண்டவரே. பெற்றோருடைய கண்ணீரை எல்லாம் துடைத்து இந்த பிள்ளைகளுடைய எதிர்கால வாழ்வை நீர் ஆசீர்வதித்து கொடுப்பீராக. குடும்பங்களிலே சமாதானம் இருக்க வேண்டும் ஆண்டவரே. அன்பும் அமைதியும் சமாதானமும் ஒவ்வொரு குடும்பத்திலும் இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். நீரே ஆசீர்வதியும், நீரே ஆசீர்வதியும். எங்களுடைய குற்றம் குறைகளை எல்லாம் பாராமல் ஆண்டவரே உம்முடைய அளவு கடந்த இரக்கத்தினால் உம்முடைய பரிவினால் நீர் எங்களை மன்னித்து ஏற்றுக்கொண்டு ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடி ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த நாளிலும் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். நீரே இந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை தாரும். நாங்கள் இன்னுமாய் திருச்சபையாக ஒன்றாய் இணைந்து வாழவும் இந்த சமூகத்தின் நலனுக்காக நாங்கள் உழைக்கும்படியாகவும் ஆவியானவரே நீரே எங்களை ஆசீர்வதித்து வழிநடத்த வேண்டுமாக. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி மன்றாடுகிறோம். ஆமென்.